கருணாவின் சூழ்ச்சியில் எதிர்பாராமல் சிக்கிக்கொண்ட அபி, நிகழ்ந்தது என்ன?
அப்புறம் மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணா அபியை பார்க்க ஜெயிலுக்கு போகிறாங்க. உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச ரகசியத்தை நீ யார்கிட்ட சொன்ன? நீ மட்டும் ஏதாவது ஏடா கூடமாக பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா இருக்க இடம் தெரியாமல் உன்னை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு ஜெயிலுன்னு கூட பார்க்காம நம்ம அபியை வந்து மிரட்டிட்டு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணா அவங்களோட ஒய்ஃபுக்கு பாலில் பாய்சன் கலந்து கொடுத்துருவாங்க. அந்த பாலை அவங்களும் குடிச்சிருவாங்க. ரூமில் வந்து லாக் பண்ணிட்டு வந்துடுவாங்க. நம்ம கர்ணா அவங்க ஒய்ஃபோட ஃபோட்டோவை பார்த்து நாளைக்கு இந்நேரம் உன் கழுத்தில் மாலை விழுந்திருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம அபி வந்து கேட்டுறாங்க. அதனால் அபியை ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சிட்றாங்க. அவங்க மயங்கி விழுந்ததுக்கப்புறம் நம்ம கருணாவே அவங்கள கத்தியால் வந்து குத்திடுறாங்க. எப்படியாவது அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு அந்த ரூமில் இருந்து தப்பிச்சு வந்து நம்ம அபி அந்த கத்தியை வந்து எடுக்கும்போது கரெக்டாக போலீஸும் வந்து வந்துடுறாங்க. யார் கொலை பண்ணா அப்படின்னு கேட்கும்போது நம்ம வெற்றி அபியை வந்து கை நீட்டிடுறாங்க. அதனால் அபியை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என்ன நடக்க போகுது, வெற்றிக்கு எப்போ இந்த உண்மையெல்லாம் தெரிய வரும் அப்படின்னா அடுத்த ஒரு எபிசோடை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.